بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். சில தினங்களுக்கு முன்பே சிறி டிவியில் ஒரு தர தரவான தகவலை சொல்லி அதற்கு நம்ம பதில் சொல்லி வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
இது வந்து ஏதோ ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மௌல்வி சொன்னான்னு அந்த மௌல்வி இந்த ஆள் கோட் பண்ற.
கோட் பண்றாரு.
அப்படி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் உனக்கு சொல்றேன். அந்த காலத்திலிருந்து உங்க நபி சொன்ன காலத்திலிருந்து இன்னைக்கு வர இம்புட்டு பயலுக படையெடுத்து வந்தீங்களேடா, ஒத்த நாளையாவது இந்த நாட்டுல உங்களால உருப்படியா ஆள முடிஞ்சது.
அன்புகினிய சகோதர சகோதரிகளே, இதுல முதலாவது என்ன செய்தி அப்படி பார்த்தோம்னா, அவர் வந்து ரொம்ப உரிமையில பேசுறாரு. அவனை இவனே வாடா போடா அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை பதிவு செய்கிறார். நமக்குமே பெரிய விஷயம் இல்லை, வாடா போடா அவனை இவன் நம்ம பேசலாம். ஆனாலும் நம்ம மார்க்கம் நமக்கு அனுமதிக்கிறார், இந்த மாதிரி பேசுறத அனுமதிக்கல. அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து வரம்பு மீறாதீங்க, வரம்பு மீறுவதை இறைவன் நேசிக்க மாட்டான்னு சொல்லி திருமறை குரான்ல சொல்றான். இது ஏன் அப்படி பேசுறாருன்னா, அவருக்கு ஒரு ஆதிக்க வெறி. நாங்கள்லாம் வந்து நெத்தியிலிருந்து பிறந்தவருங்க, அப்படி உயர்ந்த சாதிக்காரர்கள் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதிக்க வெறித்தனத்துல அவர் பேசுறாரு. இவர் யாரு, இவருக்கு அப்பா யாரு, இவர்கள் முன்னோர்கள் யாரு, இவர் தாத்தன் பூட்டன் யாரு, இவர்கள்லாம் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சாங்கிறத பார்த்தா ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது, ஒரு வேலையும் செய்யல. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது எல்லா சமுதாயமும் போராடுச்சு, அனைத்து சமுதாயமும் போராடுச்சு. இன்னைக்கு பாக்குறோம், வரலாற்று சம்பவத்தை வந்து டெல்லியில இருக்கக்கூடிய இந்தியா கேட்ல பொறிக்கப்பட்டிருக்குது சம்பவங்களை. முஸ்லீம்கள் எத்தனை பேர் இறக்கப்பட்டார்கள் சுதந்திர போராட்டத்துல, சீக்கியர்கள் இவ்வளவு இறக்கப்பட்டார்கள், மற்ற மற்ற சமுதாயத்தவர்கள் எத்தனை இறக்கப்பட்டாங்கிற செய்தி எல்லாம் இன்னைக்கு இருக்குது. இவங்க என்ன செஞ்சாங்க? ஒன்னும் செய்யல. ஆனாலும் அவங்களுக்கு அந்த வெறி, ஆதிக்க வெறி, நாங்கள் வந்து நெத்தியிலிருந்து பிறந்தவர்கள், நீங்கள் எல்லாம் சூத்திரர்கள். சூத்திரன்னா என்ன? வேசி மகன்கள். அவர் தான் வந்து நெத்தியிலிருந்து பிறந்தார். மற்ற எல்லா மக்களுமே வேசி மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி ஏதாவது அடிப்படையில் இருக்குதா? நெத்தியிலிருந்து பிறந்ததுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு பார்த்தா எந்த ஆதாரமும் இல்லை. நீங்க உலகம் படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த வாழ உலகத்துல வாழக்கூடிய எழுநூறு கோடி மக்கள் மக்கள்ல இந்த எழுநூறு கோடி மக்களுக்குமே ஒரே ஒரு தாய் ஒரே ஒரு தந்தை தான். அதை இஸ்லாம் அழகா சொல்வது, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்ன ஹலக்குனாவும் தக்கரி உண்டா, உங்களை அனைவரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து படைச்சோங்குது. அப்ப இதுல வந்து ஏற்றத்தாழ்வு இல்ல. இவர் வந்து ஆதிக்கத்துல பிரிக்கிறாரு. இந்த மாதிரி அவர் பேசுறத என்ன தவிர்த்துக்கிறணும். அவர் எடுத்து என்ன எடுத்து என்ன சொல்றாரு? நீங்க ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேலாக நபி சொன்னாருன்னு சொல்லி நாடு பிடிக்க வந்தீர்கள், எவனால ஒரு ஆளை முடிச்சாரு கேட்கிறாரு.
நபி சொன்னாங்கன்னு செஞ்சிருவோம், அதுல மாட்டுக்கிறது இல்ல. நபி சொன்னா நாங்க செஞ்சிருவோம். அதைத்தான் இரு இறைவன் திருமறையில சொல்றா, நீங்கள் வந்து செவியேற்ற சமயனா வத்தானா செவியேற்றம் கட்டு போட்டோம். நபி சொல்லிட்டா செஞ்சிருவான், அல்லாஹ் சொல்லிட்டா செஞ்சிருவான். ஆனா அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. ஏன் சொல்லலைன்னா நபி அந்த காரியத்தை செய்யல. நாடு பிடிப்பதற்கு நபி எங்கேயுமே போல. ஒரு வரலாற்று சம்பவத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாங்க. ஏறத்தாழ பத்து ஆண்டு காலம் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபதியாகிறாங்க. மிகப்பெரிய வல்லரசுக்கு சொந்தக்காராகிறாரு. ஏராளமான படைகளை வச்சிருக்கிறாரு. அவர் என்ன மக்காவில இருந்து மதீனாவுக்கு போறாங்க. மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் வச்சிருக்காரு. சாதாரண சாம்ராஜ்யம் இல்ல. ரோமெல்லாம் ஆடுது, ஹெர்குலிஸ் எல்லாம் ஆடுறாரு. அந்த அளவுக்கு படைபலம் இருக்குது. அவர் என்ன செய்யறாரு? நன்மை செய்வதற்காக உம்ராவுக்கு மக்காவுக்கு போறாரு. மக்காவுக்கு போகக்கூடிய நேரத்துல மக்காங்கிறது ஒரு சின்ன நாடு. இவர் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டு போறாரு. ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டிக்கிட்டு போருக்கு போல உம்ரா செய்யறதுக்கு போறாரு. அப்ப அந்த இடத்துல மக்காவுக்கு செய்தி போய் மக்கால இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து ஹுபைதியான்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த தடுத்து நிறுத்துறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிக்க நிக்கிறாங்க. அக்ரிமெண்ட் போடப்படுது. உலக வரலாற்றில் இப்படி சம்பவம் நடக்கலைன்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க. ஒரு குட்டி நாடு மக்கா மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்து அவங்க அக்ரிமெண்ட் நடத்துறாரு. என்ன நடத்துறாரு? இந்த வருஷம் நீங்க உம்ராக்கு வரக்கூடாது, அடுத்த வருஷம் வாங்க, இத்தனை நபர் தான் வரணும்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் உடன்படிக்கை எடுத்துறாரு. அன்னைக்கு அவர் நினைச்சதுதான் நாலு தட்டு தட்டிட்டு மக்காக்குள்ள போயிருக்க நாடை புடிச்சிருக்கலாம். அவர் நோக்கு அதல்ல. எங்க நபி வந்து நாடு பிடிக்க வரல, இந்த நாட்டை எதுக்கு நாங்க பிடிக்கணும், இது எங்க நாடு, இந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு அவசியம் இல்ல, எங்க மக்கள் வாழா இந்த நாடு எங்களுக்கு பிடிக்கணுங்கிற அவசியம் இல்ல, யாரும் நாடு பிடிக்க வரல, நாடு பிடிக்கணும் அவசியம் இல்ல, நாட்டு மக்களுக்கு நன்மை செஞ்சு நாட்டு மக்கள் இஸ்லாத்துக்கு வர்றாங்களே தவிர யாரும் நாடு பிடிக்க போல. இந்த மாதிரி தவறான தகவலை சொல்லி நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழிய இந்த கௌதமன் நிறுத்திக் கொள்ளணும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.